இன்னைக்கு நாம் திருப்பாவையில் ஆறாவது பாசுரம் பார்க்க போகிறோம். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இங்கே இந்த திருப்பாவையில் ஆறாவது பாசுரத்திலிருந்து இன்னும் அது தொடர்ந்து இந்த ஒரு 10 பாசுரமும் திருப்பள்ளி எழுச்சி மாதிரி தான் இருக்கும். ஏன்னா முதல்ல வந்து சொல்லியாச்சு, எல்லாரும் வாங்க நம்ம போய் இறைவனை தரிசிக்கணும், நீங்கள் தரிசித்தா நீங்கள் இந்த நோன்பு நோற்றா உங்களுக்கு என்ன பலன்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நமக்கு வந்து விளக்கி சொல்லியாச்சு. இப்போது அதுக்காக புறப்படுறாங்க. ஆனால் போகும் பொழுது இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக இந்த வந்து தினமும் காலையில் இந்த நோன்பு நோக்கணும் அப்படின்னா அதிகாலையில் எழுந்தா தானே. அப்போ எழுந்திருக்காத அந்த தோழிகளை தட்டி எழுப்புற மாதிரி தான் இந்த பாசுரங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. கண்ணனோட பெருமைகளை எல்லாம் சொல்லி உனக்கு இது கிடைக்கும் அப்படின்றது சொல்லி அவங்கள தட்டி எழுப்பி தன்னோட அழைச்சிட்டு போகிறாங்க. நம்ம வீட்டில் பாருங்க, இது எத்தனை பேர் வீட்டில் நடக்குதுன்னு தெரியல. ஒரு சிலர் எல்லாம் அலாம் வச்சாங்கன்னா உடனே வந்து அடிச்சதுன்னா உடனே எந்திரிச்சிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டம், அதை ஸ்னூஸ் பண்ணி விட்டுட்டே தான் படுத்துட்டு இருப்பாங்க. பிள்ளைங்க நம்ம போய் தட்டி எழுப்பணும்னா ஒரு 5 நிமிஷம், தோ 5 நிமிஷத்தில் எந்திரிக்கிறேன் அப்படின்வாங்க. நம்ம சமையல் கட்டுக்கும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு அவங்கள எழுப்புறதுக்குள்ளே 1 மணி நேரம் கடந்துடும். இது தினமும் நடக்கிறது தான். ஆனால் நிறைய வீடுகளில் நடக்கிறது தான். ஆனால் இங்கே அதிகாலை அந்த வைகரையில் எழுந்தா தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த அமைதியான அந்த நேரத்தில் போய் நம்ம இறைவனை தரிசனம் பண்ணணும், அந்த அமைதி நம்முடைய மனதுக்கு நிலையாக இருக்கும், அந்த இடத்துக்கு நம்ம போய் தரிசனம் செய்யணும் அப்படின்றதுக்காக அதிகாலையில் எழுப்புறாங்க. இப்போது இப்படி தான் இவங்க இங்கே ஆண்டாள் நாச்சியார் தன்னோட தோழிமார்களோட மார்கழி நீராடுறதுக்கு கிளம்புறாங்க. இப்படி போகும்பொழுது ஒரு தோழியோட வீட்டுக்கு வாசல் முன்னாடி நிற்கிறாங்க. தோழி உள்ளே தூங்கிட்டு இருக்கா. கூப்பிடுறாங்க, கேட்கல அவளுக்கு. அப்போது அவளை எழுப்புறாங்க. எப்படி தெரியுமா?
Thiruppavai ஆறாம் பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல அங்கு அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேச்சரவம் கேட்டிலையோ. பழமை எப்படி இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நாம படிச்சாலும் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டும் இந்த பாசுரங்கள் எல்லாமே. புல்லும் சிலம்பினக்கான். புல்லுன்னா என்ன? பறவைகள். இந்த பறவைகள் எல்லாம் எழுந்தாச்சு. முதல்ல காலையில நம்ம எழுப்புற அலாரமே அந்த காலத்துல சேவல் தான். இப்போ எங்க சேவல் இருக்குன்னே தெரியல, சேவல் பார்க்கறதே இல்லை. நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்றும் இல்லை, மாடியில் நைட்டு போய் படுத்தோம்னா கூட விடிய விடிய அந்த பறவைகள் சத்தம் நமக்கு கேட்கும். அது பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் வந்து சாப்பாடு வேணும்னா அரிசியில் எல்லாமே அரிசி பருப்பு முதற்கொண்டு எல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம். ஆனால் இந்த விலங்குகளுக்கும் பறவைகளும் அன்றாடம் போய் அங்கே இரை தேடி தான் உண்ணும் இல்லையா? அதிகாலையிலேயே தன்னோட கூட்டை விட்டு பறவைகள் வந்து இரை தேட பறக்க ஆரம்பிச்சிடும். அப்போ போகும்போது தனியாக போகாது, அப்படியே ஒரு கூட்டமாக போகும். காலையில் பார்த்தீங்கன்னா தெரியும். வெள்ளை விழி சங்கின் பேச்சரவம் கேட்டிலையும். விழி சங்கின், அந்த சங்கு விழிக்குது, அழைக்குது. திருமாலை எழுப்புவதற்காக, இறைவனை எழுப்புவதற்காக சங்கு வந்து அங்கே ஊதப்படுது அந்த கோவிலில். அது அந்த சத்தம் வந்து இருக்கு, அவ்வளோ சத்தமாக இருக்கு. அந்த சத்தம் கூட உனக்கு காதுல கேட்கலையா? பிள்ளாய் எழுந்திராய், நான் ஏன் உன்னை எழுப்புறேன் தெரியுமா? நம்ம எங்கே போக போறோம் தெரியுமா? அடுத்தடியில வந்துட்டாங்க. பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. கண்ணன் அழிக்கணும்னு கம்சன் பூதகி அனுப்புறார். அந்த பூதகி நஞ்சு கலந்த அந்த பாலை கண்ணனுக்கு கொடுக்கும் பொழுது கண்ணன் அந்த பூதகியை கொன்று விடுகிறார். அதே மாதிரி வண்டி ரூபத்துல ஒரு அரக்கனை அனுப்புறார், சகடனை அனுப்புறார். தன்னோட பிஞ்சு காலால எட்டி உதச்சி அந்த அரக்கனை மாய்த்திடுறார் கண்ணன். அப்பேற்பட்ட அந்த கண்ணன், அந்த திருமால் பாற்கடலை பள்ளி கொண்ட அந்த பரந்தாமன், வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை அந்த பாற்கடல்ல அந்த அரவின் மேல அந்த பாம்பு படுக்கையில பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த திருமாலை யோகிகளும் முனிவர்களும் சென்று தொழறாங்க. ஹரி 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 ஹரின்னு சொல்லிக்கிட்டே அந்த கோவிந்தனை நோக்கி எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. நாமளும் போகணும்ல. அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஹரி ஹரி அப்படின்ற அந்த நாமம் நம்முடைய உள்ளத்திலே புகுந்து நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லதாக இருக்கக்கூடிய அந்த பரந்தாமனை சென்று நாம் சேவிக்க வேண்டும். எழுந்து வா அப்படின்னு தன்னுடைய தோழியை பள்ளி எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. அழகான இயற்கை காட்சிகள் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டுறாங்க. எப்போவோ எழுதின பாடல் இன்னைக்கு நாம் படித்தாலும் இப்போ நம்ம பார்க்குற மாதிரி படம் பிடிச்சி காட்டுது நம்ம கண்ணு முன்னாடி இந்த பாசுரங்கள் எல்லாம். இந்த பள்ளி எழுச்சி நம்முடைய ஆன்மாவுக்கு இறைவன் அதைத்தான் சொல்றாரு. தூங்கிட்டு இருக்க இந்த ஆன்மாவை தட்டி எழுப்பி எதுக்காக இந்த பூமிக்கு வந்தது, அந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொள்ளத்தான் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல். ஆண்டாள் நாச்சியார் இதை நமக்கு ரொம்ப மறைமுகமாக சொல்லி காட்டுறார். உயிரோட நோக்கமே, பிறப்போட நோக்கமே அதுதானே. இதை நாம் அடைஞ்சாதான் பிறப்பு அப்படின்றது அறுபடும். ஆக ரொம்ப அருமையான திருப்பள்ளி எழுச்சி பாடல். இந்த பாடல்ல இருந்து தொடர்ந்து இன்னும் ஒரு 10 பாடல் திருப்பள்ளி எழுச்சி பாடல் தான். இந்த மாதிரி தினமும் ஒவ்வொரு பாசுரமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இதை கேட்டவங்க எல்லாருமே உங்களால் காலையில் ரொம்ப குளிச்சு முடித்து ரெடியாகி ரொம்ப எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் போய் வீட்டில் போய் பூஜை அறையில் போய் விளக்கேற்றி கையெழுத்து வணங்கி இந்த பாசுரங்களை சொல்லிட்டு அமைதியாக ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, அது போதும். இது இந்த ஆன்மாவோட பயணத்துக்கு அடித்தளம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.